ஸோ இன்னைக்கு வந்திருக்கிறது night safari பார்க்க போகிறோம். அழாத அழாத அழாத, கவலைப்படாத. எல்லாம் குரூப்பாக நின்றுக்கோங்க. ஏன்னா உள்ளே போகும்போது எத்தனை பேர் இருக்கீங்க, வெளியே வரும்போது யார் யார் இருக்கீங்கன்னு போது கண்டுபிடிக்கணும். ஏன்னா பாதி பேர் கரடி இரடி கத்திட்டு கடத்திட்டு போயிடுச்சுன்னா. வாங்க லைனாக ஒருத்தர வாங்க. ஸோ எந்த ஊராக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அனைத்து அப்பா அம்மார்களும் மகனை வந்து தூக்கி காட்டணுன்றதுக்கு ஒரே மாதிரி தான் படிச்சிருக்காங்க. ஸோ தான் குழந்தைய காட்டணுன்றதுக்காக பண்ணுற விஷயம் அது.
Night safari.
Yes, we are coming night safari. எங்க போறோம்னா night safari போறோம்.
Night safari போறோம்.
ஸோ சிங்கப்பூர்ல ரொம்ப ஒரு அனிமல்ஸ் லவ்வர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
செம்மையா இருக்கும். எஸ்.
ஸோ அதுக்கு தான் நம்ம போறோம்.
ஆஹா,
ஆகா என்ட்ரி ஆகி. ஸோ
இங்கதான் நம்ம இப்ப போக போறோம். அங்க பின்னாடி ஸ்டேடியம்க்கு தான்.
ஆமா, அப்படி போனோம்.
பட் இப்படி வழியா போய் அப்படி போக போறோம்.
ஆந்தை.
நான் ஒரு மாதிரி இதுன்னு நினைச்சேனா. அப்படியே உட்காந்துருக்கீங்க. சித்தப்பா கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்காரு. கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருக்காரு சித்தப்பா.
ஆமா, சொல்லவே இல்லை.
சித்தப்பா கீழே வருதுடா.
ஆமா,
வருதுடா வரிசையா.
அவன் சொல்ல சொல்ல பண்றாங்க வருவான். சர்ச்சிங். அவன் காலைல எழுந்திரிச்சு இப்படி தேடுவாங்கன்றமே அவன் தேடுறான்.
ஓ ஓடிடுச்சு.
கழுகு, வல்ச்சர். என்னப்பா வல்ச்சர்?
ஆமா,
வல்ச்சர்.
ஓனாய் ஓனாய்.
ஓநாய்டா, ஓநாய்.
ஃபாக்ஸ். மேலே நிமிர்ந்து பாடுறா, சாப்பிட்றியான்.
சொன்ன வேலையை அது செய்யுது.
ஆமா.
Circus.
Let's take a look at Narnia's tail.
என்னதுப்பா?
This is Rock's body, and it's just like another limb.
இல்ல, பின்தூராங்.
Now you can grasp it and hang from it to reach for fruits. Okay, watch this. Just like that.
ஓய்,
Okay, just a few more shots because these guys are really.
இப்படிதான் சாப்பிடுவான் போல.
This is Oscar, our very handsome Eurasian eagle owl, and he will tell us more. Oh, hello, Oscar, very handsome, indeed. Now, these stunning birds, they can be found all over Asia and Europe, and they are one.
சிங்கமா புலியா தெரியாதுன்னு பயந்து உட்கார போகுது.
Their foxtrot may be tiny, but do not underestimate him.
ஏய், வெளியே போயிடாதா.
Okay, take a look at his ears. Those are his canine hair conditioning system that helps keep him cool. Fennec foxes are also omnivores and they feed on various prey as nocturnal animals. These include rodents, birds, rabbits, insects, and other smaller mammals.
ஆமா, என்ன டிமுன்.
Now we can see here, fennec foxes are fast-moving animals. They can change direction pretty quickly, which makes it very difficult for predators to catch them.
டிமுன் எங்க பூம்பா கரெக்டா சொல்லிட்டாரு.
In tropical forests and even in the Himalayas. But I want you to take a look at this. Come on, John. Wasn't that incredible? Now these
Walking mama, இது train mama.
ஆ, So இது சஃபாரி ட்ரையல்ஸ் வாக்கிங் நடந்து போகிறதுக்கு tram station.
walk பண்றது Train.
So this is a map. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. வாக்கிங் ட்ரையல்ஸ், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டு வழியே அப்படியே அழகாக நடந்து போகலாம். நடந்து போகும்போதே நம்ம வந்து எல்லா மிருகங்களையும் பார்க்கலாம்.
உங்களுக்கு இதுல கலர் ரெண்டு பேருமே.
ஸோ இதில் வந்து அப்படியே வாக்கிங்காக போய் எல்லா மிருகங்களையும் பார்க்கறதுக்கான வே ஒன்று இருக்குது. ஸோ இல்லை என்னால் நடக்க முடியாது அப்படின்றவங்க ட்ராம் ஸ்டேஷன் மூலமாக போகலாம். ட்ராம் ஸ்டேஷன் 1, 2 அப்படின்னு நிறைய இடங்கள் இருக்குது. ரொம்ப கிளியர்னாக ரொம்ப பெஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த வழியில் போயிட்டாங்க. நான் தெரியாத இந்த வழியில் வந்து போய் மாட்டிக்கிட்டேன். இங்கிட்டு தான் வழி இருக்கா?
ஆ வந்து உட்காருங்க. ஆ இங்க வாங்க.
இல்ல இல்ல இல்ல
அதுக்காக வந்திருக்காங்க.
இல்ல இப்ப பாம்பு அது
வேற ஏதாவது ஸ்பெஷலான அனிமல் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுங்க.
இல்ல பரவாயில்ல, நன்றி நன்றி.
ஆமா, கண்டிப்பா வேணும்.
So it's tram.
எங்களுக்கு ஒரு தனி கம்பார்ட்மெண்ட்.
அண்ணா நீங்க வாங்கிக்கோங்க மாமா, வாங்க.
நான் இருக்கிறேன். போங்க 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 போங்க, நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
என்ன என்ஜாய் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரே தெய்வம் நீங்க தாயா. குடும்பமா வந்தாலும் நான் தாயா அவங்கள பேக்கேஜ் வச்சு பண்ண போக வர வச்சிருக்கீங்க. நோனிடா, thank you. சிங்காங். இல்ல இல்ல, பெல்ட் போட தேவையில்லை. நாங்க
அண்ணா இதுல ஏறுவாங்க.
ஒரு ஒரு இதுல விடுங்க அப்படி உள்ள, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
It is our pleasure to welcome you
Okay mama.
A journey into the wilderness. Keen senses, so please do not flash photography.
So இது ஃபுல்லாக நல்லா இருட்டா இருக்கு.
Laser pointers, torchlights, and spotlights on your vlog cameras and handhelds. These bright lights may harm their eyesight or startle them.
எங்க இருக்கு?
Lastly, look above you.
Ah.
The red buttons are the emergency buzzers. Please press them should you require any assistance.
மான் தான்.
Thank you.
மான் படுத்துருக்கு. அந்த மூணு மான் படுத்துருக்கு.
அமைதியா இருக்கணும் டாடி, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன்.
Remember, you buy, we die.
மான்.
ஏய் கியூட்.
நாரையில. It's all flamingos.
Leave the foothills behind and wade through the marsh. Using their specialized
Flash light off பண்ணுங்க மாமா.
ஆனா தெரியும்.
Take a deep breath, everyone.
இல்ல, அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
That musky scent
ஆமா சார், அது ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கோம்ல. So it's night safari. Jewels.
Everything.
லைட்டிங்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க.
These agile
சித்தப்பா லைட் போடாத சித்தப்பா, பிரைட்னஸ் கம்மி பண்ணி தர சித்தப்பா.
Known as
டேய், எப்பறம் அப்புறம் லெஃப்டா ரைட்டா?
Mara means 12 and Singha means horn.
Singha refers to multiple horns on the male's antlers. The
இந்தா இருக்கு பாருங்க, ஃபுல்லா
used to fend off
road cross பண்ணி போறானுங்க.
during the mating season. After each mating season, the antlers are shed.
வருது வருது வருது.
Ready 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 ready.
வாங்க வாங்க வாங்க.
These are the axis of cheetah. When alarmed, they produce a loud barking.
தப்பு பண்ணிட்டேன், ரெண்டாவது சீட்டு
Hyena, the only hyena species found in Asia. These highly elusive animals have a very going kill happening kilometers away.
சிங்கம் வருது.
Unlike their African cousins, Asian lions do not form very large prides. A pride of Asian lions typically comprises 1 or 2 males, 2 to 3 females, and several young.
அதான் பிரச்சனை.
Lions rely heavily approaches, but they lack the speed of cheetahs and the stealth
அந்த உள்ள ஃபுல்லா அந்த பள்ளம். அதுக்குள்ள விழுந்து இது பண்ண முடியாது.
Lions have to work as a team to bring down larger prey such as buffaloes. Asiatic lions
உள்ள வண்டி நிப்பாட்டிட்டாரு.
ஆமா, நின்று அழகா பாக்குறது.
and the Middle East.
பாருங்க பாருங்க பாருங்க.
Habitat is disappearing.
So lion.
Now they are restricted to a very tiny area of India, northwestern part of the country in Gujarat. The few that remain in the wild today
இது குஜராத்ல கிடைக்கிற இருக்கக்கூடிய லைனா.
in the Gir Forest Sanctuary. They The sloth bear is not related to sloth. Europeans call it sloth bear because it
இதான் இங்க போகுது பாருங்க, இதான் போகுது.
sometimes hangs upside down on a tree, very much like trees.
இவங்க நடந்து போறாங்களாம்மா. அவங்க வந்து இப்படி வருவாங்க. இங்க பாருங்க, நடந்தவங்க இப்படிதான் நடந்து வரணும். இவங்க நடந்து வந்து இங்க இருந்து இவங்க பாப்பாங்க. நம்ம வந்து இப்ப கொஞ்சம் முன்னாடி ஸ்பெஷல் தரிசனம். ஆமா,
இது வந்து இப்ப சிங்கப்பூர் பாஷையில பேசணும்னா எக்ஸ்பிரஸ் டிக்கெட்.
Express ticket. ஆகா,
செம்ம எஃபெக்டா இருக்கு.
இல்ல இல்ல,
Often found near water.
இங்கதான் இந்தியன் ரைனோ இருக்கு. பட் எங்க போச்சுன்னு தெரியல.
With only 200 individuals left in the wild at the start of the 20th century, Indian rhinos were close to extinction. Away from us, or the scent of
ஆமா, நான் அவனை கருப்பா அவனை படுத்திருக்கு.
Keep your eyes peeled.
மான்.
இதெல்லாம் மான் மாதிரி, மான்ல ஒரு வகை. இங்கதான் நிக்கிறான்.
இது
இது இல்ல இல்ல, இருங்க, கழுதை புலி.
மேவே.
சாப்பிட்டீங்களா?
அவன் தான் சுப்பிரமணி.
எருமை மாடு நமக்கு தேவையா?
Males and females.
ஆமா, எருமை மாடு. It's Indian type எருமை. காட்டு எருமை நினைச்ச இந்தியன் டைப் எருமை. பாப்பா ஆய் பாப்பா, ஆய் போகுது பாப்பா. அதேதான், அதான் இங்கிலீஷ்ல சொன்னேன். சரி, அதான் தமிழ்ல சொன்னேன் ஆய் போகுதுன்னு. நீ சிட்டுன்னு இங்கிலீஷ்ல சொல்ற. ஹலோ, வணக்கம். ஸோ இவ்வளவு நேரம் உங்கள் பாண்டியம்மாவுக்காக நான் என்னோட தியாகம் பண்ணியிருக்கேன். என்னோட மூஞ்சியோட காட்டாம இவ்வளவு தூரம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக தான். நல்ல சிங்கம்.
இது லயன் கிங் மாதிரி உட்கார்ந்துருக்கு.
நல்லா ஜாலியா ரிலாக்ஸா.
After the hunt, the males will First, followed by the females, and lastly
Simba. ஒரு காட்டுல சூரியன் உரியும் மறையும்.
உரியும் மறையுமா?
உரியும் மறையும்.
தம்பி, இப்படி பிளாஸ் இல்லாம எடுக்கிறதுனா எப்படின்னு சொல்லி தராமாக்கு.
அது ஃபிளாஷ் அமர்த்தணும்.
Singapore or Lion City, strange unknown and assume
ஊர்ற எறும்பு தாவர மாறையும்.
As a world-class zoological institution,
ஆ, போலாம். ஆ, கட் பண்ணிக்கோ.
Hundreds of local
எறும்பு சின்னதா இருக்குமோ?
ஆ.
கொஞ்சம் வளர்ந்து.
இந்த அதே ஐட்டம், அதே ஐட்டம். இது ஃபோக்கஸ் ஆகமாட்டேன்றானே. இங்க பாரு, அங்க இப்படி உட்காந்துருக்கோம், அப்படி போறோம். இது என்ன? ஐயோ, ஒரு தமிழ் தெரியாது. எறும்பு திணி தானோ?
பாத்துக்கங்க, வீட்டுல போய் சர்ச் பண்ணுங்க.
அதுல அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு தான் இருக்கு. நம்ம பேசுறது.
ஆ, ஒண்ணும் கேள்வி விழுகல. மேல அது சொல்றாங்க இது என்ன ஐட்டம்னு. ஐட்டமா? ஆனா இதுல வண்டலூர்ல காட்டெருமை நிறையா, அது நல்ல பெருசு பெருசா நிறையா இருக்கும்.
நீங்க சொன்னது காதுல விழுது.
ஏய், தோப்பாரு, தோப்பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு.
இதோ, இதோ, இதோ,
குமுக்கி குமுக்கி ஏ குமுக்கி.
தலையில ஏதோ போட்டிருக்கேன்.
தலையில முடி இருக்கு அதுக்கு.
ஆமா.
முடி இல்லடா பாப்பா.
மண்ணை மண்ணை இது போடு, செடி புல்லு செடி அள்ளி போட்டிருக்கான்.
முள்ளு புல்லு.
யானைகள் கூட்டம்.
கூட்டம் கூட்டமாக இருக்கிறது. இங்க பாரு, இங்க பாரு, எவ்வளவு
ஏய், எவ்வளவு வருஷம் மேல உட்கார்ந்து
இதா இருக்கு.
தந்தத்தோட இவ்வளவு பெரிய தந்தம் பாரு.
இதான் குமுக்கி குமுக்கி குமுக்கி.
இதா பெருசு.
குமுக்கி.
தம்பி இங்கிட்டு வாடா.
இங்கிட்டு திரும்புடா, இங்கிட்டு திரும்புடா.
இதா, சரியான தந்தம்.
தந்தத்தை பாருங்க எவ்வளவு.
Sad story demonstrates an
தம்பி மான் தானா?
ஆமா, சாம்பல் மான்.
Using just one species has
நரி நரி நரி.
Allows them to launch a coordinated attack to take down large prey effectively. Red does live in close-knit packs and spend most of their time playing, hunting, and caring for one another.
சென்னாய்.
நாயா?
ஆ, சென்னாய்.
இதே மாதிரி நம்ம உட்கார்ந்து வந்திருக்கோம்.
We thank you for protect wildlife.
மாதிரியே தான் பின்னாடி வரைக்கும் வருது.
Baba வெற்றிகரமாக இந்த பணியை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ சூப்பராக இருந்துச்சு.
Light only on your left side.
Night safari is awesome, beautiful.
Awesome, awesome.
இப்போ இங்க பாருங்க, இந்த மிருகங்கள் எல்லாத்தையும் காட்டுங்க.
Yeah.
பாருங்க, எவனோட கொடுங்க.
அது வந்து குள்ளர் படுத்துருச்சு. அது பாதி உடம்பு இருந்துச்சு, பாதி உடம்பு மேல இருந்துச்சு.
பாதி உடம்பே பெரிய பாறை மாதிரி இருந்துச்சு. அந்த ரைனோ இது காண்டாமிருகம், காண்டாமிருகம்.
Hello.
Super, thank you.
Okay sir, thank you.
Thank you, thank you, thank you. Okay, இப்போ எங்க போறீங்க இப்போ?
வீட்டுக்கு.
வீட்டுக்கு. இங்க எல்லாம் வாக்கிங் ட்ரெயிலா இருக்கு.
ஐயோ,
நடக்கக்கூடாது. சரி சரி சரி, அடுத்த வாட்டி பார்ப்போம்.
அடுத்த வாட்டி பார்ப்போம்.
சரியா? Okay okay.
So tram safari ride சூப்பராக முடிஞ்சது. தென் அதுக்கப்புறம் அப்படியே வெளியே போயிட்டு கொஞ்சம் விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு காட்டணும். சூப்பராக இருக்கும். Thank you.
ஸோ இங்கே வந்து ஷாப்ஸு, டாய்ஸு இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைல்ட் லைஃப்காக, வைல்டு அனிமல்ஸ் பற்றி, ஸோ அதை பற்றி தான் நிறையா வந்து க்ரியேட்டிவான டிசைன்ஸு, க்ரியேட்டிவான டாய்ஸஸ்ஸு. பார்த்தீங்களா, வவால் வவால் பொம்மை. இங்கே பாருங்க, இது ஒரு வவால். வாக்கிங் போகல நாங்கள், இது ட்ராம்பில் தான் போனோம். லேட் ஆயிடுச்சுனால வாக்கிங் போகல.
வாக்கிங் போகலாம், இன்னும் டைம் இருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர்.
அவங்க லுக்கே வந்து ரொம்ப, ஆமா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க.
ஆமாம், சூப்பர் சூப்பர்க்கா.
ம்.
Thank you so மச்க்கா.
ஆ, பாய்.
வரோம், பாய் பாய். என்னது?
எல்லா அனிமல்ஸோட பொம்மை.
Super super super,
binocular.
அருமை.
ஆமா, கிட்ட தெரியுறீங்க. என்னம்மா எந்த இடத்துல?
பேப்பரை வந்து மல்டிபிள் லேயராக கட் பண்ணி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் லைட் கொடுத்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாரு.
ஆமா, இருங்க, இந்த யானை குட்டி எடுப்போம்.
இங்கே பாரு, இல்லை இல்லை பாரு, இது ஒரு லேயர். இல்லை இது கையில் எடுக்கக்கூடாது. இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அதே இது இங்கே வர கப்புள்ஸ்.
செம்மையா இருக்கு. அழகா இருக்கு, வாங்கலாமா?
இது அதுக்கப்புறம் இங்கே பாரு, இது பாரு, இதான் அல்டிமேட்டாக இருக்குது. இங்கே பாரு, Singapore, Singapore பாப்பா, சிங்கப்பூர்,
Sorry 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 சாரி. ஆமா, அழகா இருக்கு, வாங்கலாமா? அம்மா எவ்வளோ டாலர்னு கேட்போமா?
சிங்கப்பூர், அப்படியே ஃபுல் சிங்கப்பூர்.
ரொம்ப அழகா இருக்கு.
சூப்பராக பண்ணிருக்காங்கல்ல.
எஸ், சொல்லுங்க மாமா.
night safari சூப்பராக முடிஞ்சது. ஸோ இப்போ திரும்ப நாங்கள் போயிட்டுருக்கோம்.
சூப்பரா இருந்துச்சு.
உண்மையாக சூப்பராக இருந்துச்சு, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமா,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போக சூப்பர் ஏரியா. இப்போ நாங்கள் ட்ராம்பில் போனோம்ல, இதோட நடந்து போய் நம்ம பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பயமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும், ஒரு மாதிரி ஒரு செம்ம ஃபீலாக இருக்கும்.
ஆனா அது இன்னும் பயமா இருக்குமே. ம்,
ம் சரி, இதே பட் இந்த பக்கம் நல்லா கார்டன்ஸ் அவங்க நல்லா ரெடி பண்ணது.
வந்துட்டாரு, நம்ம கேமராமேன் வந்துட்டாரு.
ஸோ இது எல்லாமே நல்லா இருக்குது.
ஆமா. ஓ, சூப்பரா இருந்துச்சு.
யானை, ஸோ கங்காரு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ம்,
ஸோ அந்த நேச்சர் இருக்குல்ல, அதான் அந்த க்ரீன் சிட்டி கண்ட்ரின்னு சொல்கிறத தப்பே இல்லை, க்ரீன் சிட்டின்னு சொல்கிறத தப்பே இல்லை.
தப்பு இல்லைல்ல? ஓகே
ஸோ அந்த அளவுக்கு சிங்கப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா அதை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே, சூப்பராக இருந்துச்சு. ஷோ வந்து உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சு.
ஆமாம்
ஷோ தாண்டி ட்ராம்பலினுக்கு வந்து போகும்போது இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். பட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பி வந்து நடந்து போகணுன்ற ஒரு ஐடியா இருக்குது. பட் ஆனால் டே டைமில் தான் போவோம். நைட் டைமில் என்னை கூப்பிட்டு போகாதீங்க, பயமாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. உன்னை பார்த்து பார்த்து
Careful cameraman.
ஆமாம், அப்பா அவர் பின்னாடி நடந்து போகிறேன்ட்டு பெரிய இதில் இடிச்சிருப்பாரு.
Okay,
ஆமாம், அதாவது
and ஆமாம், சொல்லுங்க மாமா.
ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம்,
கண்டிப்பாக எல்லாரும் லைஃப்ல இது வந்து பார்த்தாலும் ஆனால் டே டைமில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு, பேர்ட்ஸோட இது நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம். ம், இதில் என்னன்னா மாமா,
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை.
இருங்க பேசுவோம்.
இல்லை, அது ஒன்றும் இல்லாமல் பேச கேட்காது.
பேசிக்கிறேன் இது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லை மெயினாக சொல்ல போனால்.
ஆமாம்.
ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லாதனால இதாகிடுச்சு.
அண்ட் இன்னொன்று என்னென்னா mama, இப்போ நம்ம போனது வந்து சஃபாரி, நைட் சஃபாரியில் இவங்க வந்து வாட்டர் வண்டர்ஸ்னு ஒன்று இருக்காங்க.
ம்
தண்ணிக்குள்ளே இருக்க அனிமல்ஸும் போய் பார்க்கலாம். அண்ட் வந்து பேர்ட் கேட்டில் ரைட்ஸ்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக.
அது வந்து பேர்ட்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்
ஸோ இதுலேயே மார்னிங் வந்தோம்னா ஜூவாக இருக்கும். நம்ம வந்து இன்னும் கிட்ட போய் யானை கிட்ட விளையாடலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது, செமையாக இருக்கும்.
கண்டிப்பாக நிறையா மிஸ் பண்ணிட்டோம். அதாவது இந்த டேஸ் டைமிங்கை நாங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும்.
ம் ம்
மலேசியா சிங்கப்பூர் சேர்த்து 7 நாள்ன்றது பத்தலை. ஸோ சிங்கப்பூர் மட்டுமே ஒரு 7 நாள் வேணும். ஸோ அதோட மலேசியா மட்டும் ஒரு 7 நாள் வேணும்.
மெயினாக ஏன் கொஞ்சம் மார்னிங் நாங்கள் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணோம்னா பயங்கர கால்வலி. நேற்று யூனிவர்சல் ஸ்டுடியோ சுற்றினோமா, ரொம்ப கால்வலி.
ஆமாம். ம் ம்
ஸோ பிளான் பண்ணுறோம் என்ன பண்ணணும்னா, ஒன் டே ஃபுல்லாக சுற்றுறீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன், ஆமாம், நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கணும்.
அப்புறம் ஸ்பீட் பிரேக்கர் வரப்போகுது.
திருப்பி ஆஃப்டர்நூனுக்கு மேலே பிளான் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அதுக்கடுத்த நாள் ஃபுல் டே சுற்றுங்க. இப்படின்னு வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு சுற்றுங்க. ஸோ அப்போ தான் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ thank you மக்களே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அண்ட் ஆமாம், சிங்கப்பூர் மட்டும் ஒரு 10 நாள் பாருங்கப்பா.
நீங்கள் அடுத்த ஒரு vlog பாருங்க, வரிசையாக வந்துகிட்டே இருக்கும்.
எஸ், வந்துக்கிட்டே இருக்கும்.
Bye bye.
Until tata bye bye from me and mama.
Ungal Pandiyamma And mama.
Yes, so மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனல் இந்த வளருது. மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பாண்டியம்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை தட்டினா தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பாய். இன்னும் நிறைய சிங்கப்பூர் அண்ட் மலேசியா vlogs இருக்குது. கேமராமேன் என்ன பேச வைக்காதீங்க. சிங்கப்பூர் மலேசியா vlogs நிறைய இருக்குது. அண்ட் அதுக்கு முடிச்சுட்டு இங்கேருந்து என்ன பர்ச்சேஸ் பண்ண எல்லாத்தையும் தனி ஒரு vlog வரும். So bye.
Bye.